Mann Pesum Sarithiram.
பல ஏக்கர் பரப்பளவில் சிதறிக் கிடக்கும் சங்ககால பானை ஓடுகள்.
ஈம காடாக இருந்த இடம், புதைச்ச இடம். இத்துடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருங்கற்காலம், மெகாலித்திக் பீரியட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பெருங்கற்காலம் ஏன்னா 2300 ஆண்டுகளிலிருந்து 3000 ஆண்டுகள் வரைக்குமான அந்த காலத்தில் தான் ஆயிரக்கணக்கான இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஊர் முழுக்க பரவி இருக்கும் பல்லவர் மற்றும் சோழர் காலத்து சிற்பங்கள்.
இங்கே பல்லவர் காலத்திலும் தொடர்ந்து சோழர் காலத்திலும் கூட இங்கே சிவாலயம், மிகப்பெரிய சிவாலயம் இருந்திருக்க வேண்டும். பிற்பாடு வந்து இயற்கை அல்லது செயற்கை அழிவின் காரணமாக மறைஞ்சிருக்கணும்.
வீரர்களோடு உயிர் துறந்த மனைவிகளைச் சொல்லும் சதி கற்கள். சிறிய கிராமங்களில் புதைந்திருக்கும் சரித்திர பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Villupuram மாவட்டத்தில் நன்னாடு என்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஊரில் தற்போது காட்டுப் பகுதி போல மாறியிருக்கும் இடத்தில் பல்லவர் காலத்தைச் சேர்ந்த somaskandar சிற்பங்கள் புதைந்த நிலையில் காண கிடக்கின்றன. சிவன் பார்வதியோடு முருகன் என்பதாக அடையாளப்படுத்தப்படும் சிற்பத்தையும் சேர்த்து வடிக்கப்படுவதுதான் somaskandar என்று சொல்லப்படுகிறது. இந்த சிற்ப குழுமத்தில் முருகனாக சொல்லப்படும் சிற்பத்திற்கு அருகே இருப்பது பணிப்பெண் என்று கூறுகிறார்கள். பல்லவர் காலத்திலேயே இங்கு ஒரு வழிபாட்டு இடம் அமைந்திருந்தது என்பதற்கு இந்த சிற்பம் ஒரு ஆதாரமாக பார்க்கப்படுகிறது.
இந்த ஊருக்கான பெயர் காரணம் குறித்து நம்ம பார்க்கும் பொழுது நன்னனின் நாடு, நன்னன் அப்படிங்கிற குறுநில மன்னன் அல்லது படைத்தலைவன், அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்திருக்கலான்னு சொல்லப்படுகிறது. இந்த கிராமம் பல்லவர் காலத்திலே ஒரு சிறப்பான கிராமமாக தான் இருந்திருக்கு. அதற்கான நிறைய சான்றுகள் இந்த கிராமத்தில் இருக்குது. அதற்கான சான்றுகள் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நாம் இங்கே நின்றுட்டு இருக்க இந்த பகுதி நெல்லிமேடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அது நெல்மேடு அப்படிங்கிறதா வந்து நெல்லிமேடாக வந்து உருமாற்றம் அடைந்திருக்கலாம். இந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சின்னம் இருக்குது. அது என்னன்னாக்கா, இங்கே நாம் நின்றுட்டு இருக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய somaskandar குழும சிற்பம் தான். somaskandar அப்படின்னு சொல்லும்போது சோமன் அப்படின்னாக்கா ஈஸ்வரனை குறிக்கும். ஸ்கந்தன் வந்து முருகன் குழந்தை முருகனை வந்து குறிக்கக்கூடியது. சிவன், பார்வதி, முருகனாக குழந்தையாக இருக்கக்கூடிய முருகன், இந்த 3 பேருமே இடம்பெற்ற ஒரு உருவம் தான் சோமாஸ்கந்தர் குழும சிற்பம் சொல்லுவாங்க. அந்த சிற்பம் இந்த ஊரில் நாம் நின்றுட்டுருக்கிற இந்த பகுதியில் காண கிடைச்சிருக்கு. மண்ணுக்குள்ளே பெரும்பாலும் புதைந்திருந்த சிற்பம் கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் சிற்பத்தை வெளியில் எடுத்தோம். மீண்டும் கூட அது பழைய நிலைக்கு தான் போயிருக்கு. இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிவன் இருப்பார், பக்கத்தில் பார்வதி இருப்பாங்க. அவங்க 2 பேருக்கும் இடையில் குழந்தை முருகன் இருப்பார். பணிப்பெண் வந்து தட்டை ஏந்திய நிலையில் இருப்பாங்க. சிவனுடைய காலடிக்கு கீழே வந்து முயலகன் இருப்பார். இப்போ மண் மறைச்சிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியல. ரொம்ப அற்புதமான ஒரு அரிய சிற்பம்னே சொல்லலாம். பல்லவர் காலத்தை சேர்ந்த கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அரிய சிற்பம்.
இதன் தொடர்ச்சியாக அருகிலேயே மேலும் சில சிற்பங்களையும் பார்க்க முடிகிறது. அவற்றில் ஒன்று சிவலிங்கம். சோழர் காலத்தை சேர்ந்த சிவலிங்கமாக இது குறிப்பிடப்படுகிறது. அருகே வானம் மட்டும் இருப்பது போன்ற மற்றொரு காட்சியும் தென்படுகிறது. இந்த பகுதியில் சோழர் காலத்திலும் தொடர்ச்சியாக வழிபடப்பட்ட சிவாலயம் இருந்து அழிந்திருக்கிறது என்பதை இவற்றின் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சூலக்கற்கள் என்று சொல்லப்படும் இரண்டு எல்லைக் கற்கள் இந்த பகுதியில் புதைந்திருக்கின்றன. சிவன் கோவிலுக்கு நில தானங்கள் வழங்கப்படும் போது அவற்றின் எல்லைகளை குறிப்பதற்கு வைக்கப்படும் அடையாள கற்களை சூலக்கற்கள் என்று அழைப்பார்கள்.
பல்லவர் கால தடயமாக தான் நம்ம வந்து இந்த சோமாஸ்கந்தர் குழும சிற்பத்தை பார்த்தோம். சோழர் காலத்துலேயும் இந்த இடத்துல சிவாலயம் சிறந்து இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக இருக்கக்கூடியது தான் இந்த லிங்கம். பிரம்மாண்டமான ரொம்ப அழகான ஆவுடையார் பாருங்க, வட்ட வடிவான ஆவுடையார். இது மேலே சிவலிங்கம் அற்புதமாக அழகாக வந்து நின்றுட்டுருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஆவுடையார் இல்லாத லிங்கமும் கூட இருக்குது. சிவ ஆலயத்திற்கு நிலதானம் வழங்கினாக்கா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா சூளக்கல்னுவாங்க. ஏன்னா அதில் வந்து சூளம் பொறிக்கப்பட்டிருக்கும். இதுவே வைணவ ஆலயமாக இருந்தாக்கா வந்து நாமக்குறியோடு இருக்கும், ஆழிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் பார்க்குறோம் மண்ணில் வந்து புதைந்த நிலையில் வந்து 2 சூளக்கற்கள் இருக்குது. 2 திசையில் 2 சூளக்கற்கள் இருக்குது. அதாவது இந்த சிவாலயத்திற்கு வழங்கப்பட்ட அந்த நிலங்களின் எல்லைகளை குறிப்பதான எல்லைக்கற்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படியான 2 சூளக்கற்கள் வந்து இந்த பகுதியில் இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய இந்த சிவலிங்கமும் ஆவுடையாரோடு கூடிய சிவலிங்கமும் ஆவுடையார் இல்லாத சிவலிங்கம் கூட மண்ணுக்குள்ளே தான் புதைஞ்சிருக்குது. பிற்காலத்தில் தான் மண்ணிலேருந்து வெளிப்பட்டிருக்கு. அந்த வகையில் என்னன்னாக்கா இங்கே பல்லவர் காலத்திலும் தொடர்ந்து சோழர் காலத்திலும் கூட இங்கே சிவாலயம் மிகப்பெரிய சிவாலயம் இருந்திருக்க வேண்டும். பிற்பாடு வந்து இயற்கை அல்லது செயற்கை அழிவின் காரணமாக மறைஞ்சிருக்கணும். அந்த தடயங்கள் தான் இப்போது நமக்கு இந்த இடத்துல கிடச்சிட்ருக்கு.
இங்கே ஆண் பெண் உருவங்கள் பொறிக்கப்பட்ட நடுகல் அமைப்பு ஒன்றையும் பார்க்க முடிகிறது. போரில் இறந்த வீரனின் மனைவி உயிர் துறப்பதை சொல்லும் இந்த அமைப்பை சதிகல் என்றும் அழைப்பார்கள். ஆனால் நடைமுறையில் ராமன் சீதை என்று இந்த ஊர் மக்கள் இந்த நடுகல்லை வழிபட்டு வருவதாக சொல்லப்பட்டது.
இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர், ஒரு ஆண் ஒரு பெண். அந்த ஆண் வந்து கையில் அம்புகளோடையும் அதற்கான அம்புராந்துரி கூட துணி கூட அவருடைய தோள்பட்டையில் இருக்குது. பக்கத்தில் ஒரு பெண்மணி நிற்கிறாங்க. இவங்கள வந்து என்னன்னாக்கா ராமன் சீதைன்னு இந்த பகுதி மக்களை வந்து வணங்கிட்டு வழிபட்டு வராங்க. இந்த சிற்பத்துடைய காலங்கிறது ஒரு 15 அல்லது 16வது நூற்றாண்டாக இருக்கலாம். ஏன்னா இந்த ஆண் பெண்ணுடைய தலை அமைப்பை பார்க்கும்போது இது நாயக்கர் காலத்தை சேர்ந்த சிற்பமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வில்லில் ரொம்ப தேர்ந்த ஒரு வீரன், அந்த வீரன் இறந்துபட்ட பிறகு அவன் மனைவி உடன்கட்டை ஏறி இருக்கலாம். ஏன்னா உடன்கட்டை ஏறுதலுங்கிறது அப்போது நடந்த ஒரு நிகழ்வு. அப்படியானவர்களுக்கான ஒரு நினைவு கல்லாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கல்லாகத்தான் இது இருக்கணும். சதிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, நாயக்கர் காலத்தை சேர்ந்தது.
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் நன்னாடு என்கிற ஊரில் பழமையான சிவாலயம் இருந்து அழிந்து போனதற்கான அடையாளங்கள் தென்படும் நிலையில் ஊரின் நுழைவு பகுதியாக சொல்லப்படும் இடத்தில் ஐயனார் கோவில் ஒன்று காணப்படுகிறது. சமீபத்தில் கட்டப்பட்டிருக்கும் தோற்றத்தோடு விளங்கும் இந்த ஐயனார் கோவிலுக்குள் பலகை கல்லில் வடிக்கப்பட்ட ஐயனார் சிற்பம் ஒன்று காட்சியளிக்கிறது. இது பல்லவர் காலத்தைச் சேர்ந்த சிற்பமாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
நன்னாடு கிராமத்துடைய நுழைவாயில்னு சொல்லலாம் இந்த ஐயனார் கோயிலை.
கோயிலுடைய அமைப்பு வந்து அண்மை காலத்தே தான் இருந்தாலும் கூட உள்ளே இருக்கிற மூலவர் வந்து ரொம்பவும் பழமையானவர். ரொம்பவும் பழமையானவர்னாக்கா ஏறக்குறைய 1200-300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஐயனார் இவர். ரொம்ப அற்புதமாக, அதுவும் பல்லவர் காலத்தை சேர்ந்தவர். பல்லவர் காலத்தையே ஐயனார் எப்படி இருப்பார் அப்படிங்கிற அந்த சிற்பத்திற்கு இலக்கணமாக திகழக்கூடிய ஐயனார் தான் நம்ம இந்த நன்னாடு கிராமத்தில் பார்க்கக்கூடிய ஐயனார். இவர் அமர்ந்திருக்க தோரணை பார்த்திங்கனாக்கா மகாராஜா லீலாசனம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஆசனத்தில் ரொம்ப கம்பீரமாக உட்கார்ந்துட்டுருக்கார். அவருக்கு அருகாமையில் வந்து அவருடைய வாகனமான குதிரை காட்டப்பட்டிருக்கு. பக்கத்தில் பணிப்பெண் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் அவர் காலுக்கு கீழே வந்து நாய் காட்டப்பட்டிருக்கு. ஒரு கலையமும் மண் கலையமும் கூட காட்டப்பட்டிருக்கு. பல்லவர் காலத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து ஐயனாரை வந்து தனித்த நிலையில் தான் இருப்பாங்க. இந்த பூரணி பொற்கலை அப்படிங்கிற அமைப்பு இருக்காது, தனித்த நிலையில் தான் இருப்பார். அந்த வகையில் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஐயனார் சிற்பத்திற்கு ஆகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கிராமத்துடைய ஐயனார் இருக்கார்.
இங்கு மாரியம்மன் கோவில் அமைந்திருக்கும் இடத்தில் நடுகல் வீரனின் சிற்பம் ஒன்றும் காண கிடைக்கிறது. இந்த நடுகல்லின் கீழ்ப்பகுதியில் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவை படிக்க முடியாத அளவுக்கு சிதைந்து போயிருக்கிறது.
ரொம்ப அற்புதமான ஒரு வீரனுடைய சிற்பம் இது. வில்லையும் அம்பையும் ஏந்திருக்காரு. இடையில வந்து குருவால் தாங்கியிருக்கார். அதனால் கண்டிப்பாக வந்து இவர் போர் தளபதியாகவோ அல்லது தலைவனாகத்தான் இருக்கணும். போரில் இறந்துபட்ட வீரனுக்கு நடுகல் எடுக்கிற பழக்கம் நம்ம தமிழ் மண்ணில் இருக்குது. அந்த வகையில் போரில் இந்த மண்ணுக்காக போராடி உயிர் நீத்த ஒரு மாவீரனாகத்தான் இவர் இருப்பார். இவருக்கான நடுகல் இதுன்னு சொல்லலாம். இதை சொல்லக்கூடிய கல்லெழுத்துக்கள் தான் இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. முழுசாக இப்போ என்ன பூசி மெழுகு வச்சிருக்கிறதுனால நமக்கு அது தெரியல. இந்த வீரனுடைய அந்த வீரத்தை பாராட்டி இந்த ஊர் பகுதி மக்கள் சார்பாக என்ன பண்ணியிருக்காங்க, நில தானம் அவங்களுடைய குடும்பத்துக்கு வழங்கியிருக்கிறாங்க. அது உதிரப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியான நிலதானம் அந்த வீரனுக்கு வழங்கப்பட்ட தகவலை தான் அந்த கல்லெழுத்துக்கள் சொல்லுது. இந்த வீரனுடைய காலம், இந்த சிற்பத்தின் காலங்கிறது கிபி 10ஆம் நூற்றாண்டு, அதாவது பல்லவர் காலம் முடிந்து சோழ காலத்துடைய தொடக்கம் என்று சொல்லலாம்.
ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட மும்மூர்த்திகளின் சிற்பங்கள் இருக்கின்றன. இது பல்லவர் காலத்தைச் சேர்ந்த சிற்பமாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
மும்மூர்த்தி வழிபாடுங்கிறது நமக்கு புதியது கிடையாது. பல்லவர் காலத்தொட்டே இருந்தது வருது. அதாவது பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 பேரும் ஒரே இடத்துல வழிபடுறதுங்கிறது. இன்றைக்கி வந்து தனித்தனி கோயில்களாக இருந்தாலும் கூட 3 தெய்வங்களையும் ஒரே இடத்துல நம்ம வழிபட்டு வந்தோம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செஞ்சிக்கு பக்கத்தில் கூட மண்டகப்பட்டு குடைவரை கோயில், அதுதான் வந்து மும்மூர்த்திகளுக்காக மகேந்திரவர்ம பல்லவனால் எடுக்கப்பட்ட 7வது நூற்றாண்டில் எடுக்கப்பட்ட கோயில் அப்படின்ட்டு சொல்லலாம். பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 பேருக்கும். இங்கேயும் கூட நன்னாடு கிராமத்துலேயும் கூட பார்க்குறோம், 3 பேருக்கும் ஒரு பலகை கல்லில் சிற்பம் வடித்து வச்சுருக்கிறாங்க. விஷ்ணு, சிவன், பிரம்மா. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவனுக்கு உருவம் காட்டப்படலை, லிங்கம் காமிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த முதல்ல வந்து விஷ்ணுவும் இறுதியாக வந்து பிரம்மாவும் இடம்பெற்றிருக்காங்க. இந்த மாதிரியான சிற்பங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் தான் கிடைக்குது. திருவாமாத்தூர், விழுப்புரம் மாவட்டம் திருவாமாத்தூரில் கூட இந்த மும்மூர்த்திகளுடைய சிற்பம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் பல்லவர் காலத்திய சிற்பமாக, மும்மூர்த்திகளுடைய சிற்பமாக நன்னாடு கிராமத்தில் இருக்கிறது ரொம்பவுமே ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது.
இந்த ஊரில் சாலையை ஒட்டியிருக்கும் பகுதியில் புதைந்த நிலையில் ஒரு சிற்பம் தென்படுகிறது. அது பல்லவர் காலத்தைச் சேர்ந்த மூத்த தேவியின் சிற்பம்.
இப்போ ஏற்கனவே வந்து இந்த நன்னாடு கிராமத்தில் பல்லவர் கால தடயங்களை பார்த்தோம். somaskandar குழும சிற்பம், ஐயனார், பல்லவர் கால மும்மூர்த்தி அப்படின்னு நிறைய சிற்பங்களை பார்த்தோம். அந்த பல்லவர் கால தடயங்களுடைய தொடர்ச்சி தான் இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற இந்த சிற்பம். நீண்ட நெடுங்காலமே இந்த பகுதியில் இருக்க மக்களை வந்து இவரை முனீஸ்வரனாக தான் வந்து ஆண் சாமியாக ரொம்ப பயபக்தியோடு வணங்கிட்டு வந்தாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பெண்கள், மாசமாக இருக்கிற பெண்கள் வந்து இந்த பக்கம் வரக்கூடாது, முனீஸ்வரன் வந்து அடிச்சிடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதீதமான ஒரு பயமெல்லாம் கூட இருந்துட்டு வந்தது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு தான் இந்த சிற்பத்தை நம்ம ஆய்வு பண்ணோம். இதன் முன்னாடி இருந்த மண்ணு பூரா நம்ம அகற்றோம். அப்போ தான் தெரிஞ்சுது இது முனீஸ்வரன் அல்ல, இவங்க வந்து மூத்த தேவி, வடமொழியில் ஜேஷ்டான்னு சொல்லுவாங்க. அந்த ஜேஷ்டா நம்முடைய தமிழ் இலக்கியங்களை வந்து மாமுகடி, தவ்வை அப்படின்லாம் வந்து அழைக்கப்படுற ஒரு தொன்மையான தாய் தெய்வம். நம்ம தமிழர் மரபில் கொற்றவையை பார்க்குற மாதிரி இவங்களும் வந்து தொன்மையான ஒரு தாய் தெய்வம், வளமைக்குரிய ஒரு தெய்வம். விவசாயத்தில் நமக்கு வந்து ஒரு வளமை கிடைக்கலன்னா இது வழிபாடக்கூடிய ஒரு தெய்வம். இந்த சிற்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக நளினமாக வந்து நின்றுக்கிட்டு காட்சியளிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மகன் மாந்தன் இருக்கிறான், இந்த புறத்தில் மகள் மாந்தி இருக்கிறாங்க. காக்கை கொடி அவங்களுடைய கொடி காட்டப்பட்டிருக்கு, மேலே காட்டப்பட்டிருக்கு. அவங்க கைகளுக்கு கீழே இடது பக்கம் கைக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா நிதி பெட்டி. ஏன்னா அவங்க செல்வத்தை தரக்கூடிய ஒரு தெய்வங்கிறதுனால நிதி பெட்டியை பெட்டி மேலே அவங்க கையை வச்ச நிலையில் இருக்கிறாங்க. பல்லவர் காலத்தை சேர்ந்த சிற்பம், ஏறக்குறைய 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிற்பம் இந்த சிற்பம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் சே கொத்தமங்கலம் என்கிற ஊர் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே மக்களின் வாழ்விடப் பகுதியாக இருந்திருக்கிறது என்பதற்கு ஆதாரமாக இங்கு பல ஏக்கர் பரப்பளவில் விரிந்து கிடக்கும் ஒரு இடம் விளங்குகிறது. குவியல் குவியலாக சிதறிக் கிடக்கும் நிலையில் பானை ஓடுகள் தென்படுகின்றன. சங்க காலம் என்று சொல்லப்படும் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் இந்த இடம் இறந்தவர்களை புதைக்கும் இடமாக இருந்திருக்கிறது. முதுமக்கள் தாழி என்று சொல்லப்படும் பானை அமைப்புகளில் இறந்தவர்களின் உடல்களை வைத்து புதைக்கும் வழக்கம் அக்காலகட்டத்தில் இருந்திருக்கிறது. அந்த பானைகளை ஈமத்தாழிகள், புதைக்கலன்கள் என்பன போன்ற பெயர்களில் அழைக்கிறார்கள். அப்படியான ஈமத்தாழிகள்தான் இந்த பகுதிகளில் உடைக்கப்பட்டு சிதறிக் கிடக்கின்றன என்கிறார்கள். நாம் இந்த பகுதிக்கு சென்றிருந்த போது பண்டைய எழுத்துக்களுடன் கூடிய பானை ஓடு ஒன்றும் கிடைத்தது. இதில் பொறிக்கப்பட்டிருக்கும் எழுத்துக்கள் சங்ககால காசுகளிலும் காண கிடைப்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
நாம் நிற்கக்கூடிய இந்த சே கொத்தமங்கலம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேற்கால வந்து ஏரி, கிராமத்துடைய ஏரி இருக்குது. அதற்கு கிழக்கால சங்கராபரணி ஆறு ஓடுகிறது. ஏரி நீர் வழிந்து ஓடக்கூடிய கலிங்கல் பகுதியில் தான் நாம் இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த பகுதியில் பார்க்கலாம், நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான பானை ஓடுகள் நிறைய சிதறி இங்கே விரவி கிடக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். 2000 ஆண்டுக்கு முன்பு இறந்த மனிதர்களை வந்து புதைப்பதற்கு முதுமக்கள் தாழி அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. நோய்வாய்ப்பட்டவர்கள், வாழ்க்கையின் இறுதி நிலையை அடைந்தவர்கள், இறந்தவர்கள், இவர்களை புதைப்பதற்கான ஒரு அமைப்பு தான் முதுமக்கள் தாழி. இந்த தாழிகளுடைய பயன்பாடு குறித்து நம்முடைய இலக்கியங்கள் குறிப்பாக வந்து களம் செய் கோவே களம் செய் கோவே அப்படிங்கிற ஒரு புறப்பாடல் நமக்கு வந்து எல்லாருக்கும் நன்கு பரிச்சயமானதான். மணிமேகலை இலக்கியத்தில் கூட இந்த தாழிகளுடைய பயன்பாடு குறித்து அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா முதுமக்கள் தாழி நம்முடைய பயன்பாட்டில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கிறது. சே கொத்தமங்கலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏரி கலிங்கல் பகுதியானது மிகப்பெரிய ஒரு புதைவிடமாக ஈம சடங்குகள் நடத்தக்கூடிய ஈமக்காடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஈமக்காடாக இருந்த இடம், புதைச்ச இடம். இத்துடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருங்கற்காலம், மெகாலித்திக் பீரியட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பெருங்கற்காலம் ஏன்னா 2300 ஆண்டுகளிலிருந்து 3000 ஆண்டுகள் வரைக்குமான அந்த காலத்தில் தான் இந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு புதைவிடமாக இருந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கானோர், ஆயிரக்கணக்கானோர் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான எச்சங்களைத்தான் நாம் இன்றைக்கும் பார்க்குறோம். ஆயிரக்கணக்கான ஓடுகள் இங்கே எஞ்சி நிற்கிறது. இன்னும் கூட நூற்றுக்கணக்கான தாழிகள் இங்கே புதையுண்டு இருக்கலாம். உரிய ஆய்வுகள் நடத்தினா கண்டிப்பாக அது வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. ஆதிச்சநல்லூர் தான் மிகப்பெரிய ஈம காடாக அறியப்பட்ட இடம். ஏன்னா அங்கே வந்து ஆயிரக்கணக்கான தாழிகள் இருக்கிறது. எனக்கு தெரிந்து இந்த இடத்துல வந்து அதற்கு அடுத்தபடியாக ஆதிச்சநல்லூருக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஈமக்காடாக இந்த சே கொத்தமங்கலம் பகுதி இருக்கலாம். இந்த பகுதியில் கடந்த காலங்களில் ஆய்வாளர்கள் நடத்தின ஆய்வுகளில் குறியீடுகள் கூடிய பானை ஓடுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இப்போ கூட நாம் வந்து பார்க்கும்போது என்னுடைய கைக்கும் ஒரு ஓடு சிக்கியது. அந்த ஓட்டுலையும் கூட வந்து மேலும் கீழும் செல்லக்கூடிய வகையில் கோடுகள் போட்டிருக்குது. ஒருவேளை இது மலையை குறிப்பதாக இருக்கலாம். இது வல்லோர் ஆய்வுக்கு உட்படுத்தணும்.
இந்த பகுதி பற்றி Early Writing System, A Journey from Graffiti to Brahmi என்கிற நூலில் திரு கே. ராஜன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போல விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த திரு வீரராகவன் உள்ளிட்ட பல ஆய்வாளர்கள் இந்த பகுதி பற்றிய குறிப்புகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஊரில் இருக்கும் ஆலயத்தில் ஐயனார் சிற்பம் ஒன்று காட்சியளிக்கிறது. இது சோழர் காலத்தைச் சேர்ந்ததாக சொல்கிறார்கள். இங்கேயும் ஒரு சதிக்கல் காணப்படுகிறது. இதன் காலகட்டம் கிபி 15 அல்லது 16ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
இங்கே பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு மூத்த தேவி, ஜேஷ்டா என்று அழைக்கப்படுகிற மூத்த தேவி சிற்பமும் கூட இருக்குது. நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஐயனார் சிற்பம் பல்லவர் காலத்துடைய இறுதி நிலை, சோழர் காலத்தின் தொடக்கம்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்திற்கான ஒரு அழகிய சிற்பமாகத்தான் இந்த ஐயனார் சிற்பம் நமக்கு காட்சி தருது. இது மட்டும் இல்லாமல் நாயக்கர் காலத்தை சேர்ந்த 15, 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சதிக்கற்கள், வீரனுடைய நினைவு கற்கள், மனைவி வந்து உடன்கட்டை ஏறுவதை தெரிவிக்கக்கூடிய அந்த நினைவு கற்கள் இந்த கிராமத்தில் இருக்குது. சோழர் காலத்தில் ஒரு சிவாலயம் கூட இங்கே இருந்து மறைஞ்சிருக்கு. அதற்கான தடயங்களும் கூட ஆங்காங்கே நமக்கு காண கிடைக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு தொடங்கி 15, 16ஆம் நூற்றாண்டுகள் வரையிலான தொடர்ச்சியான வரலாறு, ஒரு சங்கிலி போன்ற ஒரு வரலாறு தொடர்ச்சி நமக்கு இந்த சே கொத்தமங்கலம் கிராமத்தில் கிடைக்கிது.
இப்படி சே கொத்தமங்கலம், நன்னாடு போன்ற விழுப்புரம் மாவட்டத்தின் ஊர்களில் தொன்மையான சின்னங்கள் காணப்படுகின்றன.